இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயர் சுதந்திர சதுக்கம் என்பது நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். பல வெளிநாட்டு தரப்பினர் மட்டுமில்லாது வந்து உள்நாட்டவர்கள், சுற்றுலா பயணிகள் என பல தரப்பட்டவர்களும் வந்து இங்கே பொழுதினை போக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் வந்து இந்த ஸ்கொயர் மற்றும் இந்த இடம் காணப்படுகின்றது. அதாவது வந்து உங்களது வெளியிடத்திலிருந்து வரக்கூடியவங்களோ இல்லை வந்து உள்தரப்பினரோ வந்து அழகான மிக ரம்மியமான சூழலில் வந்து இந்த இயற்கை காட்சியுடனான ஒரு இடத்தினை கழிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு இடமாகத்தான் வந்து இந்த இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயர் விளங்குகின்றது. இங்கே வந்து எப்படிப்பட்ட மனிதர்களை சந்திக்க போகிறோம், அவங்க எங்கள்கிட்ட என்னென்ன கருத்துக்களை முன்வைக்க வராங்க, அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பிடிச்சிருக்கு, இங்கே அவங்க என்ன நோக்கத்துக்காக வந்திருக்காங்க, எப்படி அவங்களோட பொழுதுபோக்கை அவங்க கழிச்சு கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி தான் நிகழ்ச்சியில் காட்ட போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே செல்லலாம். இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயர் சுதந்திர சதுக்கம் என்பது நீங்கள் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். பல வெளிநாட்டு தரப்பினர் மட்டுமில்லாது வந்து உள்நாட்டவர்கள், சுற்றுலா பயணிகள் என பல தரப்பட்டவர்களும் வந்து இங்கே பொழுதினை போக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் வந்து இந்த ஸ்கொயர் மற்றும் இந்த இடம் காணப்படுகின்றது. வெளியிடத்திலிருந்து வரக்கூடியவங்களோ இல்லை வந்து உள்தரப்பினரோ வந்து அழகான மிக ரம்மியமான சூழலில் இந்த இயற்கை காட்சியுடனான ஒரு இடத்தினை கழிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு இடமாகத்தான் வந்து இந்த இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயர் விளங்குகின்றது. இங்கே வந்து எப்படிப்பட்ட மனிதர்களை சந்திக்க போகிறோம், அவங்க எங்கள்கிட்ட என்னென்ன கருத்துக்களை முன்வைக்க வராங்க, அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பிடிச்சிருக்கு, இங்கே அவங்க என்ன நோக்கத்துக்காக வந்திருக்காங்க, எப்படி அவங்களோட பொழுதுபோக்கை அவங்க கழிச்சு கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி தான் நிகழ்ச்சியில் காட்ட போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே செல்லலாம். ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போன்று இந்த கொழும்பில் 7இல் அமையப்பெற்றிருக்கின்ற இந்த சுதந்திர நினைவு மண்டபம், அதாவது சுதந்திர சதுக்கம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியானது இலங்கையில் உள்ள ஒரு தேசிய நினைவு சின்னமாக கருதப்படுகின்றது. சுதந்திர நினைவை வந்து மையப்படுத்தியதாக அந்த மியூசியம் என்று அழைக்கப்படுகின்ற நூதன சாலையும் இந்த இடத்தில் தான் வந்து அமையப்பெற்றிருக்கின்றது. அங்கே வந்து அவர்கள் அழகாக வந்து சந்தோஷமாகவும் மிகவும் குதூகலமாகவும் அங்கே வந்து பொழுதினை கழித்து கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போ வந்து எங்களோட யார் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளூர் பிரபலமான அரவிந்த் தான் எங்களோட வந்து இணைந்து கொண்டிருக்கின்றார். உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும், ஜேகே ப்ரொடக்ஷன், அதாவது வந்து அவரது மதிப்பை உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி பல முயற்சிகளில் ஈடுபட்டு வந்த ஒருவர் தான் வந்து எங்களோட இணைஞ்சு கொண்டிருக்கிறாரு. அவரே இவ்வளவு தூரம் வாரத்துக்கு வந்து யார் யாரெல்லாம் அவருக்கு உதவியாக இருந்தாங்க, இந்த முயற்சியினால வந்து அவர் என்ன நோக்கத்தை வந்து அடைந்து கொண்டு வாராருன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
ஹாய் காய்ஸ், நான் ஜேகே ப்ரொடக்ஷன்லேருந்து யங்ஸ்டர்ஸ் அரவிந்த். ஜேகே ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணது ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஸ்ரீலங்காவில் இருக்க டேலண்டடான ஆட்களை வெளிக்கொண்டு வரதுக்கு ஒரு பாலமாக இருக்கணும்னு தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலாக இது வந்து என்னோடய ஃப்ரெண்டோட ஒரு அம்பிஷன், ஸ்ரீலங்காவில் ஷார்ட் ஃபிலிம்ஸ் சினிமான்னு ஒன்று உருவாக்கணும்னு சொல்லி. ஸோ அவன் ஸ்டார்ட் பண்ணி இப்போ நாங்கள் ஒரு 3-4 இயர்ஸாக அவனுக்கு சப்போர்ட்டாக நானும் வந்து செஞ்சு கொண்டு வரோம். இப்போதைக்கு எங்ககிட்ட ஒரு 24-25 பேர் ஒர்க் பண்ணுறாங்க. டிரெக்டர்ஸ், புது புது டிரெக்டர்ஸ், ஆக்டர்ஸ் எல்லாரையுமே நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்கோம் ஜேகே ப்ரொடக்ஷன் யூடியூப் சேனலில். அண்ட் எங்களுக்கு ஒரு ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, டிக்டாக் பேஜ் இருக்குது, இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. அது மூலியமாக நிறைய பேர் தொடர்பு கொண்டு எங்களோட வந்து இணைஞ்சு அவங்களுக்கான திறமையை காட்டி கொண்டு வராங்க. ஸோ அதில் ஒரு பாட்டாக நானும் வேலை செஞ்சுக்கிட்டு வரேன்.
யாரு சப்போர்ட் பண்ணுவா உங்களுக்கு இந்த விஷயத்துல?
என்னோட சப்போர்ட்டுன்னு சொன்னால் நான் என் நண்பனுக்கு சப்போர்ட்டாக இருக்கேன். அது மாதிரி என்னோடய ஃபேமிலி எனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அண்டு என்னோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறாங்க. அண்டு பார்க்குற நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வராங்க. அப்படி நிறைய சப்போர்ட் இருக்குது.
ஆரம்பத்துல வந்து நீங்க வந்து எதனால இந்த ஒரு இடத்துக்கு வரணும்னு சொல்லி எதிர்பார்த்தீங்க இது மூலமாக?
பெரிய ரீசன்லாம் இல்லை, என்னோடய ஃப்ரெண்டோட டேலண்ட்டை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அது மூலியா இப்போ எங்களுடைய நிறைய திறமைகளும் வெளியே வந்திருக்கு.
சரி, எந்த ஒரு செயலிலும் வந்து அவசரப்படக்கூடாது என்று சொல்லுவாங்க. உங்களோட வாழ்க்கையில அப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுக்கு வந்து நீங்க என்னென்ன முயற்சிகளை இந்த தொழில்துறை மூலமாக நீங்க எடுத்துக்கொண்டீங்க?
அவசரம்னா சில வாழ்க்கையில் சில அவசரமான முடிவுகள் எடுத்திருக்கோம். சில சந்தர்ப்பங்கள் அது சரியாகவும் அமைஞ்சிருக்கு, பிழையாகவும் அமைஞ்சிருக்கு. பட் ப்ரொடக்ஷன் ப்ரொஃபஷனல்னு பார்த்தா அவசரப்பட்டதில்லை இது வரைக்கும். தொடர்ந்து முடிஞ்ச அளவு பொறுமையாக டீமையும் கொண்டு போய் கொண்டு சேனலையும் கொண்டு போய் கொண்டு ப்ராஜெக்ட்ஸோட போய்கொண்டு இருக்கோம்.
வாழ்க்கை என்றால் என்ன என்று சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
சிம்பிளாக சொல்கிறேன், கஷ்டம், ரொம்ப கஷ்டம். நாங்கள் போராடி கொண்டு போகணும், அதுதான் வாழ்க்கை.
வாழ்றது ஒரு வாழ்க்கை, அதை வந்து இன்னொருத்தவங்களுக்காக வாழக்கூடாதுன்ற ஒரு கருத்து இருக்கு. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
எஸ், வாழ்க்கையில் ஒரு கட்டத்துக்கு மேலே எங்களை பெற்ற அம்மா அப்பாவும் இருக்க மாட்டாங்க எங்கள் கூட. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், சொசைட்டியாக இருக்கட்டும், எதுவுமே இருக்காது. கடைசியில் நாம் என்ன செஞ்சோங்கிறது தான் நமக்கானது. நம்ம ஹாப்பியாக எதை செய்கிறோமோ அதை கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு கொண்டு போகணும். ஆரம்பத்தில் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. பட் நீங்கள் அதில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டானவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, அண்ட் பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை பண்ணிக்கொண்டு போங்க.
சரி, இந்த உங்களோட வேலை விஷயத்தை பொறுத்த மட்டும் வந்து கோபம் என்று சொல்றது வந்து எல்லாருக்கும் ஒரு பொதுவான இது. அந்த கோபத்தை வந்து தவிர்க்கிறதுக்கு வந்து என்னென்ன முயற்சிகள்ல நீங்க ஈடுபடுவீங்க? உதாரணமாக வந்து நீங்க வேலை செய்து கொண்டிருக்கும் போதே வந்து பல சவால்கள், பல தடங்கல்கள் வரும். அதை வந்து எப்படி தாண்டி அடுத்த நகர்வுக்கும் நீங்க போவீங்க?
கோபம்ங்கிறது ஒரு ஹியூமனால் தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். எப்பயாவது ஒரு முறை திடீர்னு கோபம் வரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கு கற்றுக்கொள்ளணும். அது ஒவ்வொரு ஒரு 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 ஜேர்னியில் போகும்போது அது சும்மாவே எல்லாருக்கும் வரும். நிறையா பொறுமை இருக்கணும். ஸோ ஒரு தேவையில்லாத விஷயங்களுக்கு கோவப்படுறதை தவிர்த்தாலே நிறையா பேருக்கு கோபம் வர்றது சாதாரணமாக இல்லாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி கோபமான சுச்சுவேஷனில் கொஞ்சம் அந்த கோவத்தை விட்டு வெளியே வந்து, ஸோ அந்த இடத்த விட்டு கொஞ்சம் வெளியே வந்து நீங்கள் ரிலாக்ஸ் ஆனாலே அந்த கோபம் இல்லாமல் போயிடும் உங்களை விட்டு.
சரி, இப்போ வந்து நீங்கள் ஒரு இளைஞர் என்ற ரீதியில் நான் கேட்குறேன் வந்து பொதுவாகவே இந்த நடுத்தர வயதில் வந்து குடும்பத்திர சவால் தான் பெரும் பாரம் என்று சொல்லுவாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன? இப்போ வர இளையோர்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க அது மூலமா?
பேலன்சிங் தான். குடும்பம்ங்கிறது ஒரு பேலன்சிங்காக போக வேண்டிய ஒரு மேனேஜ்மெண்ட். கண்டிப்பாக இப்போ இருக்க எங்களோட சுச்சுவேஷனுக்கு ரொம்பவே கஷ்டம். குடும்பத்தையும் பார்த்துக்கொண்டு எங்களோட ப்ரொஃபஷனையும் பார்த்துக்கொண்டு ஜாப்பையும் பார்த்துக்கொண்டு போகிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். கஷ்டம்தான், பட் செஞ்சே ஆகணும். ஸோ குடும்பம் ஃபஸ்ட்டாக இருக்கணும், அதுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுங்க. அதே மாதிரி உங்களுடைய ப்ரொஃபஷனுக்கும் உங்களுடைய ஹாபீஸ்க்கும் முக்கியத்துவம் கொடுங்க. எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி போனீங்கன்னா நல்ல ஒரு லைஃப் உங்களுக்கு கொண்டு போகலாம். இப்போ ஸ்ரீலங்காவில் இருக்க சுச்சுவேஷனுக்கு கொஞ்சம் கஷ்டம். எக்கானமிலேருந்து உங்களோட ஜாப் சேலரியிலேருந்து எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி கொண்டு போனீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ரிலீஃப் ஆயிரும், அதுவே பழகிரும்.
சரி, காசு தான் வந்து இடத்தை தீர்மானிக்கும் என்று சொல்லி ஒரு சமூக அடிப்படை அம்சம் இருக்கு. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன? பணம் தான் வந்து அந்த வாழ்க்கையை தீர்மானிக்கும் என்று சொல்லி இப்போ வர ஜென்ரேஷன்ஸ் வந்து அதை வந்து விளங்கி கொள்றாங்க. ஸோ இந்த காசு தான் வந்து வாழ்க்கையை தீர்மானிக்குது, அந்த இடத்தை தீர்மானிக்குது என்று சொல்றதுக்கு வந்து நீங்க என்ன சொல்ல வாரீங்க?
ஆக்சுவலாக அந்த கருத்து உண்மைதான். காசு தான் நிறைய விஷயங்களை தீர்மானிக்குது. பட் உங்களுக்கு சப்போர்ட்டான ஃப்ரெண்ட்ஸ் அமைஞ்சால் உங்களுக்கு மற்ற எல்லாமே அமைஞ்சிரும். ஜாப்ல இருந்து எல்லாமே அமைஞ்சிரும். ஸோ காசுங்கிறது மெயின் திங். காசு வந்து கொஞ்சம் உங்ககிட்ட அதிகமாக இருந்தாலே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கும், அடுத்து என்ன பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு காசை ஏர்ன் பண்ண பாருங்கள். ஏர்ன் பண்ணுற காசை சேவ் பண்ண பாருங்கள். உங்களுக்காக செலவு பண்ணணும் தான் இல்லைன்னு சொல்லலை, பட் முடிஞ்ச அளவு சேவ் பண்ணிங்கன்னா காசு மூலியமாக உங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு நிறைய சந்தர்ப்பங்கள் அமையும். அவ்வளோதான்.
தொழிலில் ஈடுபடுறீங்க வந்து இந்த தமிழ் திரைப்பட முயற்சிகளில் வந்து ஈழத்து சினிமா கலைஞர்களை வந்து உங்களை போல இருக்கிறவங்க வந்து நிறைய வளர்ந்துட்டு வராங்க. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களும் கூட இப்படி இயலாத ஒரு சந்தர்ப்பத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வாரீங்க அவங்களோட மனநிலை ரீதியாக?
கண்டிப்பாக எங்களுக்கு கீழேன்னு இல்லை, எல்லாருக்குமே நல்ல டேலண்ட்ஸ் இருக்கும். கண்டிப்பாக அதை வெளியே கொண்டு வர கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பீங்க. அதுக்கு என்ன செய்யணும், என்ன ஐடியா இருக்குன்றே ஒரு ஐடியா இருக்காது. பட் ஒரு தடவை வந்து அதை செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டா அதுக்கப்புறம் அதில் இருந்து உங்களுக்கு அடுத்தடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் எந்த பக்கத்தால் செஞ்ச ஒரு விஷயந்தான் ஜேகே ப்ரொடக்ஷன் FB page, அது மூலியமாக எங்களை கண்டாக்ட் பண்ணலாம். ஸோ சினி ஃபீல்டில் இருக்கவங்க, சினி ஃபீல்டுக்கு ஏதாவது பண்ணணும், அதில் ஏதாவது சாதிக்கணும்னு விரும்புகிறவங்க அந்த பேஜில் வந்து எங்களுக்கு ஒரு மெசேஜ் போட்டாலே போதும், நாங்கள் கண்டெக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்குவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு 24 பேர் எங்களோட ஜாயின் ஆகியிருக்காங்க. நிறைய டிரெக்டர்ஸ் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கும் உங்களோட தனி திறமையை வெளிக்கொண்டு வரத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை முயற்சி பண்ணுங்கள்.
சரி, உங்களோட தொழில்துறை ரீதியாக இந்த சினிமாவை பொறுத்த மட்டில் வந்து சினிமா தொடர்பான புரிதல்கள், நகர்வுகள் உங்களது இடத்துல வந்து எப்படி இருக்கு? அதை வந்து நீங்க எப்படி உங்களுக்கு கீழே இருக்கிற அந்த 24 பேர் என்று சொன்னீங்க, அந்த புரிதலை வந்து நீங்க அவங்களுக்கு எப்படி கையாளுவீங்க?
சினிமான்னு சொன்னால் அது ஒரு மெசேஜ். படிக்காத ஒருத்தருக்கு, ஒரு பேசிக் நாலேஜ் இல்லாத ஒருத்தருக்கு கூட சினிமா மூலியமாக நிறைய அறிவு கிடைக்கும், சினிமா பார்க்குறது மூலியமாக. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சினிமாவில் வர நிறைய மெசேஜஸ், நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறையா படித்து கொள்ளலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நான் எனக்கு என்னோடு இருக்கவங்களோட ஷேர் பண்ணிக்கொள்வேன்.
அந்த 24 பேருக்கு வந்து ஆரம்ப காலத்துல வந்து இந்த இலங்கை சினிமா என்பது நார்மலாவே வந்து ஒரு 50 வருஷம் பழமையானது இல்லையா? இப்ப வர அந்த இளைஞர்கள் யுவதிகளுக்கு வந்து வழிகாட்டுதல்கள் இல்லை இந்த சினிமா துறையில. அனைவருக்கும் வந்து ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனா வந்து அவங்களோட பெற்றோர்கள் ஈடுபடுத்த விரும்புறதில்ல. அதுக்கு நீங்க என்ன சொல்ல வாரீங்க? உங்களோட வாழ்க்கையில அப்படி நடந்திருக்கா சம்பவம்?
அதுதான் நான் சொல்கிறது என்னென்னா, யாருமே உங்கள் மேலே ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் நம்பணும், நீங்கள் செய்வேன், கண்டிப்பாக அதை செய்வேன்னு உங்களுக்கு 100% கான்ஃபிடென்ஸ் இருந்தால் அதில் இறங்குங்க, பயப்படாமல். ஆரம்பத்தில் யாருமே எப்படியும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. உங்களோட திறமையை நீங்கள் தான் வளர்த்து கொள்ளணும். பேரண்ட்ஸாக இருந்தாலும் அப்படி தான். ஆரம்பத்தில் எல்லாரோட பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. என்ன இவன் தேவையில்லாத வேலை செஞ்சுக்கிருக்கான், டைமை வேஸ்ட் பண்ணிடுறான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வேணும் உங்களை எப்படியாவது லைஃப்பில் செட்டில் பண்ண. பட் உங்களோட நீங்கள் என்ன டிசைட் பண்ண போகிறீங்க, உங்களோட பாதை எதுன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணி நீங்கள் தான் அதுக்காக உழைக்கணும், நீங்கள் தான் கஷ்டப்படணும். ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்களே அதில் ஜெயிச்சிருவீங்க.
சரி, இந்த சினிமாவை கட்டி எழுப்பணும்னு சொல்லி உங்களோட தனிப்பட்ட ரீதியாக வந்து நீங்க என்னென்ன முயற்சிகள் ஈடுபட்டு வாரீங்க?
எங்களோட மெயின் திங்கே ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து அடுத்து பிக் ஸ்க்ரீன்ஸ் பண்ணுறது தான். ஸ்ரீலங்காவில் தமிழ் சினிமான்னு ஒன்று இல்லை, அதை எப்படியாவது உருவாக்கி கொண்டு போகணுங்கிறது தான் எங்களோட ஐடியா. ஸோ நாங்கள் அதுக்காக ஸ்டார்ட் பண்ணது தான் JK production short film YouTube channel. அதோட நாங்கள் அதுக்கு அடுத்ததாக கொஞ்சம் கொஞ்சம் comedy videos and TikTok videos அப்படி ஒன்று ஒன்று செஞ்சுக்கிட்டு வந்தோம். அப்புறம் இன்டர்வியூஸ் பண்ணோம், புது புது டிரெக்டர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணோம். எனக்கு தெரிஞ்ச நிறையா பேர்கிட்ட ஆக்டிங் டிரெக்டிங் சான்ஸ் நானே கொடுத்துருக்கேன். நிறையா பேர்கிட்ட கேட்டிருக்கேன், வாங்க வந்து பண்ணுங்கள், ஃபஸ்ட்டாக ஏதாவது பண்ணி உங்களோட திறமையை நீங்கள் வளர்த்துக்கோங்க, அப்புறம் உங்களுக்கு ஏதாவது கிடைக்கும். அதனால நாங்கள் அப்படி சின்ன சின்ன எங்களால் முடிஞ்ச சில சில ஹெல்ப்ஸை நாங்கள் பண்ணியிருக்கோம்.
சரி, இப்போ நீங்க ஆரம்பத்துல குறிப்பிட்டீங்க வந்து இந்த சினிமா துறையில வாரத்துக்கு வந்து கடினம் இருந்தாலும் இந்த முயற்சியில ஈடுபட்டு முன்னுக்கு வந்துட்டீங்க. இந்த சினிமா துறையில ஒரு குறுந்திரைப்படத்தை இயக்கணும் என்று சொன்னா உங்களோட தனித்துவமான யதார்த்தமான எப்படிப்பட்ட படைப்புகளை வந்து நீங்க கொண்டு வருவீங்க?
கண்டிப்பாக இந்த ஃபீல்டுக்கு வரனா நிறையாவே பொறுமை, ஃபஸ்ட் பொறுமை இருக்கணும். உங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்கணும், உங்களோட டிரெக்ஷனாக இருக்கணும், ஆக்டிங்காக இருக்கட்டும். ஸோ உங்களுக்கு நீங்கள் எல்லோரும் ஒரே மாதிரி போகாமல் ஏதாவது டிஃப்ரெண்ட்டான உங்களோட ஒரு டிஃப்ரெண்ட் திங்கிங் இருந்தால் கண்டிப்பாக இந்த ஃபீல்டில் முன்னுக்கு வந்துடலாம். நிறைய பேர் அப்படி வந்திருக்காங்க.
ஜேகே ப்ரொடக்ஷன் மூலம் பல தயாரிப்பாளர்கள் மத்தியில் பல தயாரிப்பாளர்களையும் பல தரப்பட்ட குறுந்திரைப்படங்களையும் மாற்றிய இந்த அரவிந்தன் வந்து வாழ்க்கையில் சவால்களாக இருக்கட்டும், தடங்கல்களாக இருக்கட்டும், அவர் குறிப்பிட்டது போன்று எப்படி அவர் ஆரம்ப நிலையிலிருந்து இந்த நிலைக்கு வந்தாரோ அது போன்று அவர் இன்னும் அவரது இந்த தொழில்துறை மூலமாக அவர் இன்னும் வளர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவரது இந்த நேரத்தை ஒதுக்கி இன்றைய நாளில் நிகழ்ச்சியுடன் இணைந்திருந்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்ப நிகழ்ச்சியில் உங்களுக்கு பிடிச்ச பாடல் என்ன கேட்பீங்க, யாருக்காக டெடிகேட் பண்ணுவீங்க?
என்னோடய ஃப்ரெண்ட் ஜெரோனுக்காக நான் இந்த பாடலை டெடிகேட் பண்ணுறேன். வெந்து தணிந்தது காடு படத்தில் அந்த எஸ்டிஆர் சாங் வந்து எங்கு தொடங்கும் எங்கு முடியும் காற்றின் பயணம்.
இப்போ அவர் கேட்ட அந்த பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொள்ளலாம்.
காய்ஸ், இன்னைக்கு எங்களுக்காக வந்து பண்ண DANTV ரொம்பவே thanks. எங்களோட ப்ராஜெக்ட் ஒன்று யூடியூப்பில் போய்கொண்டு இருக்கு, ஊர்வசி, அதை கண்டிப்பாக பாருங்கள். அதோட இன்னொரு ப்ராஜெக்ட், புது டிரெக்டர் எங்களோடய இருந்து ஆக்டராக இருந்து இன்றைக்கி டிரெக்டராக வந்திருக்கார் வருண் தம்பி. அவருடைய டெத் சைலன்ஸ்னு ஒரு ப்ராஜெக்ட் போகுது, அதையும் பாருங்கள். So thank you so much, keep in touch, love you all.
இந்த இண்டிபெண்டன்ஸ்க்கு யார் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே குறிப்பிட்டது போன்று பிரபலமான உள்ளூர் கலைஞர்கள், உள்ளூர் தயாரிப்பாளர் மத்தியில் அரவிந்தன் எங்களோடு இணைந்திருந்தார். வருண் என்பவர் எங்களோட மத்தியில் இருக்கின்றார். அவரை இப்படிப்பட்ட சவால்களுக்கு மத்தியில் எப்படியான அனுபவங்களை எடுத்துக்கொண்டு இந்த முயற்சிக்கு வந்தார் என்று சொல்லி அவற்றை கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
நான் இப்போ ஸ்கூலில் ஸ்டடியை முடிச்சுட்டு அப்புறம் அண்ணா பாருங்க ஜேகே ப்ரொடக்ஷன் ஒரு ஆரம்பித்ததுக்காக்கி அக்கா ஃபஸ்ட்டு ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்க ஆரம்பித்ததுக்காக்கி எனக்கும் அவங்களுக்கு ஏதாச்சும் சப்போர்ட்டாக இருக்கணும்னு சொல்லி பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அவங்க டான்ஸ் கவர் ஷூட் அதில் போய் டான்ஸ் பண்ணேன். அப்புறம் அவங்களோட ஒர்க் பண்ணேன் ஷூட்டிங் ஸ்பாட்ஸில். அதுக்கப்புறம் நானே ஒரு ஸ்டோரி எழுதி அவங்களுக்கு பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன்.
சரி, உங்களுக்கு வந்து அக்காவை தவிர்த்து வேறு யார் சப்போர்ட்டாக இருப்பா உங்களோட வாழ்க்கையில?
அண்ணா இருக்கார், அம்மா அப்பா எல்லோரும் இருக்காங்க, எல்லோரும் சப்போர்ட்டாக இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிக்கிறது எனக்கு இன்னொரு ஃபேமிலின்னு சொன்னால் அது ஜேகே ப்ரொடக்ஷன் தான். அவங்க ஃபுல் சப்போர்ட்டாக இருக்காங்க. பர்சனல் லைஃப்லேயும் சரி, ஷூட்டிங் லைஃப்லேயும் சரி, எனக்கு ஃபுல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க.
நார்மலாகவே காதல் வாழ்க்கை என்று சொல்லும்போது தொழில்துறையில வந்து பல்வேறுபட்ட சவால்கள், தடங்கல்கள் வரும். உங்களது வாழ்க்கையில் இந்த காதல் ரீதியான தடங்கல்கள் வந்திருக்கா உங்களுக்கு? அப்படி எதுவும் வரல. சரி, இந்த மனக்குழப்பத்திலும் அழுத்தத்திலும் இருக்கும்போது நார்மலாகவே வந்து இளையோர்களுக்கு வந்து மனக்குழப்பம் அழுத்தம் என்றது வந்து ஒரு முக்கியமாக கருதப்படுகிறது. அந்த சந்தர்ப்பத்துல வந்து நீங்க மனக்குழப்பத்தை தவிர்க்கணும் என்று சொல்லி என்னென்ன வழிவகைகளை பின்பற்றுவீங்க?
சாங்ஸ் கேட்பேன் கூடுதலாக. ஏதாச்சும் டிப்ரெஷன் ப்ரெஷரில் இருக்கும்போது கூடுதலாக சாங்ஸ் கேட்குறது, காமெடி ஃபிலிம்ஸ் பார்க்குறது. அதுவும் இல்லாமல் ஸ்கூல் டைமில் ஸ்போர்ட்ஸ் பண்ணியிருக்கேன். கிரிக்கெட் பிக் மேட்ச் அடித்து அந்த மாதிரி விளாண்டு எல்லாம் செஞ்சுருக்கோம். அதனால நானும் அண்ணாவும் சும்மா இருக்க டைம் ப்ளே பண்ணுவோம் நல்லா.
ஒழுக்கம் இல்லை என்று சொன்னா வந்து வெற்றி பெற முடியாது என்று சொல்லுவாங்க. இப்ப நீங்க ஒரு 18 வயது ஒரு யங் பாய் என்ற ரீதியில வந்து இந்த வெற்றிக்கு வந்து உங்களுக்கு உறுதுணையாக வந்து என்னென்ன அம்சங்களை வந்து எடுத்துக்கொண்டீங்க வாழ்க்கையில?
அதெல்லாம் கண்டிப்பாக சொல்ல வேண்டிய விஷயம் தான். ஒழுக்கம்னு சொல்கிறது வந்து நம்ம செய்கிற ஃப்ரெண்ட்ஸ் மாருங்களும் சரி, நம்ம பழகுற ஆட்கள்ங்களையும் சரி, எல்லாத்துலேயும் இருக்குது. முக்கியமாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மாருங்க. சும்மா தேவையில்லாமல் ட்ரக்ஸ் அந்த மாதிரி அடிக்கிறவங்க, ஸ்மோக் பண்ணுறவங்க, அவங்களோட சேர்றவங்க வந்து கெட்டவங்கன்னு சொல்ல இயலாது. அதே மாதிரி நம்மளோட சைலண்டாக இருக்கவங்க நம்ம நல்லவங்கன்னு சொல்ல இயலாது. நம்ம பழகுற ஆட்களை பொறுத்து தான் நம்மளோட ஒழுக்கமும் இருக்குது. ஒழுக்கமாக இருந்தால் எதுலேயே முன்னுக்கு போகலாம்.
இப்போ நீங்க ஆரம்பத்துல குறிப்பிட்டீங்க இந்த இளையோர்கள் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டு வராங்கண்டு. அந்த இளையோர்களுக்கு வந்து என்ன சொல்ல வாரீங்க அடிமையாயிட்டு வாரவங்களுக்கு?
பேரண்ட்ஸ் தான் அவங்களுக்கும் காரணம். ஃபோன் மொபைல் கையில் கொடுத்துட்டு அவங்கள கணக்கெடுக்காமல் விட்றது, அவங்களுக்கு என்னென்ன வயசில் என்னென்ன பண்ணணுமே எல்லாம் பண்ணாமல் விட்றது. அதனால தான் அவங்க அந்த ரூட்டை தேடி அவங்களுக்குன்னு ஒரு இதை தேடி போகிறது. பேரண்ட்ஸ் மாதிரி ஒழுங்காக இருந்தால் ஒடிய மாதிரி எப்போ ஒழுங்காக இருக்கும்.
சரி, இப்ப வந்து பொதுவாக இந்த வாழ்க்கையில வந்து மதிப்பு தெரியாதவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஏதாவது சம்பவங்கள் உங்களோட வாழ்க்கையில நடந்திருக்கு?
நிறையவே நடந்திருக்கு. ஸ்போர்ட்ஸ்லேயும் சொல்லலாம். நிறையா இருக்க இப்போ சில ஆட்கள் சில பேர் வந்து தமிழ் சிங்களன்ற ரீதியான இப்பயும் பார்க்குறாங்க. அந்த மாதிரி அப்படி பார்க்குறவங்களுக்கு நம்மளோட டேலண்ட்டை தான் காட்டணும் அவங்களுக்கு வெளியே. இல்லாட்டி நம்மளோட ஆளை மதிக்க மாட்டாங்க யாருமே. ஸ்கூலில் நடந்திருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் மாருங்களில் நிறைய பேர் நடந்திருக்கு, நிறைய பேர் அப்படி நினச்சிருக்காங்க, அவங்களுக்கு காட்டியிருக்கோம். நிறைய விஷயங்கள்.
தன்னம்பிக்கை தரும் வெற்றி தான் அவர் வந்து இவ்வளவு தூரம் கூட்டி வந்திருக்கு அப்படி என்று சொல்லலாம். இப்ப வந்து நிகழ்ச்சியில நம்மளோட வருணுக்கு பிடிச்ச பாடல் ஒன்று தான் வந்து இப்ப ஒளிபரப்பாக போகுது.
அழகிய தமிழ் மகன்லேருந்து முன்னாள் முன்னாள் சாங் வந்து நான் டெடிகேட் பண்ணுறேன் எங்கள் ஜேகே.
முன்னாள் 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 வாடா என்ற பாடல் தான் இப்போ வந்து ஒளிபரப்பாக போகுது. ஆரம்பத்திலே வந்து அவர் முன்னால் வந்துட்டார் பல தடங்கல்கள் சவால்களுக்கு மத்தியில். அப்படி தான் நீங்கள் அந்த பாட்டை விரும்பி கேட்டீங்க இல்லையா? இப்போ அந்த பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சி மூலமாக இணைந்து கொள்ளலாம். நிகழ்ச்சியை முடிச்சுக்கொள்கிற நேரம் வந்துட்டு இது போன்ற மற்றொரு நிகழ்வினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஒளிப்பதிவாளர் சல்மானுடன் ஹனுஷியா. வணக்கம்.